பாம்பறியும் பாம்பின் கால். இப்போது பாம்பு ஒரு பாம்பு வந்து ஒரு வழியில் போகுது அப்படின்னா பாம்போட காலை போயிட்டு நம்மளை கண்டுபிடிக்க சொன்னால் கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. ஆனால் ஒரு பாம்பு வந்து எந்த வழியாக போச்சு அப்படின்றது இன்னொரு பாம்புனால் வந்து கண்டுபிடிக்க முடியும். அதுதான் பாம்பின் கால் பாம்பறியும். இதை டாபிக் தான் வந்து கொஷினாக வரப்போகுது. அறிஞரே அறிவர். இப்போது இந்த அறிஞர் அப்படின்றது வந்து நமக்கு ஞாபகம் வரணும். இப்போது கறினாலே கறியை வந்து அரிஞ்சு தான் குழம்பு வைப்பாங்க இல்லையா? இப்போ நம்ம வந்து கோழிக்கறி, ஆட்டுக்கறி இதெல்லாம் வந்து அரிஞ்சு குழம்பு வைப்போம். ஆனால் சைனாலாம் வந்து பார்த்தோம்னா பாம்பு கறியை வந்து அரிஞ்சு அதையே வந்து நூடுல்ஸ் மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்கல்ல. அப்போது பாம்புன்னு வந்துட்டாலே அறிஞர், அறிதல் அப்படின்னு தான் ஞாபகம் வரணும், அறிஞர்னு ஞாபகம் வரணும். இப்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம முன்னாடிலாம் வந்து பார்த்தோம்னா நிலா பார்த்தோம். நிலாவுக்கு வந்து என்ன ஷார்ட்கட் பார்த்தோம்? ஃப்ரெண்டுன்னு பார்த்தோம். அதே மாதிரி புலிக்கு வந்து உயரமான இடத்துல நிற்கும், உயர்ந்தவர்னு சொல்லி ஷார்ட்கட் பார்த்தோம். நிறைகுடம் நீர் தழும்பலிலுக்கு கிளாஸ் டாப்பரை வந்து ஷார்ட்கட்டாக பார்த்தோம். இப்போது பாம்பு அப்படின்னாலே பாம்பு அரிஞ்சு குழம்பு வைப்பாங்க, அறிஞர் ஞாபகம் வரணும். பாம்புனாலே அறிஞர், அறிஞரே அறிவர். கண்டினியூவாக இந்த ஷார்ட்கட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு லைக்கும் வந்து பண்ணிவிடுங்க.